அனைவருக்கும் வணக்கம். நான் meiporul அப்படின்னு ஒரு வலையொலி தொடங்கியிருக்கேன். வலையொலி அப்படின்னா யூடியூப் சேனல். என்னடா புரியாத மொழியிலெல்லாம் பேசுகிறானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம பேசும்போது முடிந்த வரைக்கும் தமிழ் சொற்களை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். இப்போ இந்த வலையொலி தொடங்கப்பட்டதற்கான நோக்கம் என்னென்னா, முழுக்க முழுக்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏற்கனவே பல விழிப்புணர்வு வலையொலிகள் இருக்கும். இருந்தாலும் இந்த வலையொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வலையொலியோட பேர் meiporul. meiporul அப்படின்னா உண்மைத்தன்மை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் meiporul காண்பதறிவு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்காரு. இந்த குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, எந்த தகவலை நீங்கள் யார்கிட்டருந்து கேட்டாலும் அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வது தான் அறிவு அப்படிங்கிறது தான் பொருள். அதன் அடிப்படையில் தான் இந்த வலையொலியை நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த வலையொலிக்கு meiporul அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இங்கே பல தகவல்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் எது உண்மை தகவல் அப்படிங்கிறத மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும், அன்றாடம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் எது உண்மைத்தன்மை அப்படின்னு அறிந்து கொள்வதற்காகவும் தான் இந்த வலையொலி தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும், காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில அடிப்படையான சட்டங்கள். இங்கே நடப்பது சட்டத்தின் ஆட்சி. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி தான் இங்கே யாராக இருந்தாலும் அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த சட்டம் ஒன்று தான். அப்படிப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட நாம் தினசரி பயன்படுத்தக்கூடிய சில அடிப்படையான சட்டங்கள், அரசினுடைய திட்டங்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறித்த பார்வை, அவ்வப்போது சில அரசியல் கருத்துக்கள், சமூக பணிகளில் தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கும் சில சமூக ஆர்வலர்கள், சில அரசியல் ஆளுமைகள், அவர்களுடைய நேர்காணல்கள், அவ்வப்போது சில நேரலைகள் அப்படி தான் இந்த வலையொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் எதெல்லாம் உண்மைத்தன்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோம். சட்டம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீங்கள் வழக்கறிஞரா அப்படின்னா வழக்கறிஞர் இல்லை. வழக்கறிஞர் தான் சட்டத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன் அப்படின்னா, இங்கே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கீழே தகவல் பெறும் உரிமை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு மிக அற்புதமான சட்டம். இரண்டாவது சுதந்திரம் அப்படின்னு கூட அதை நம்ம சொல்லலாம். இந்த சட்டத்தை பயன்படுத்துறதுக்கோ இந்த சட்டத்தை கற்பிக்கிறதுக்கோ வழக்கறிஞராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டத்தை பயன்படுத்துறதுக்கோ இந்த சட்டத்தை மக்களுக்கு கற்பிக்கிறதுக்கோ வழக்கறிஞராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போன்ற வழக்கறிஞராக இல்லாமலேயே மக்களுக்கு எந்தெந்த சட்டங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், அதை எந்த வழிகளெல்லாம் பயன்படுத்தலாம், அதை எப்படி பயன்படுத்துறது, அதனுடைய விளைவுகள் என்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் இந்த சமூக பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
Rti தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தியிருக்கோம். முதலமைச்சர் தனிப்பிரிவில் கோரிக்கை மனுக்கள் கொடுக்கறது, அதுபோக கோரிக்கை மனுக்களுக்கு அரசு அலுவலகமிருந்து வரக்கூடிய பதில்களை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்னா என்ன, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து 2016லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம நேரடியாக சந்தித்த பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து மக்களுக்கு உண்மைத்தன்மையோட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த மெய்ப்பொருள் வலையொலியோட நோக்கம். அதனால் நம்ம இந்த மெய்ப்பொருள் வலையொலியில் பதிவிடக்கூடிய காணொளிகள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வலையொலி ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நண்பர்கள் தொடர்ந்து இந்த மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.